Two thousand twenty five உடைய முதல் ஆறு மாதங்களில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் அதிக வசூல் பண்ண டாப் டென் மூவிஸை ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் டென்த்து பிளேஸில் இருக்கிற மூவி மணிகண்டனுடைய குடும்பஸ்தன் உலக அளவில் thirty point one zero crore வசூல் பண்ணிச்சு. ஜி ஃபைவ்ல குடும்பஸ்தன் அவைலபிளாக இருக்குது. தேசிங்க பெரியசாமி டைரக்ஷனில் மணிகண்டன் அடுத்து நடிக்க போகிறதா நியூஸ் வந்திருக்கு. நைன்த்து பிளேஸில் இருக்கிற மூவி சூரியுடைய மாமன் உலக அளவில் fifty five point five five crore வசூல் பண்ணிச்சு. ஜூலை அஞ்சாம் தேதி ஜி ஃபைவ்ல மாமன் ஸ்ட்ரீமாக போகுது. மண்டாடின்னு ஒரு படத்தில் சூரி இப்போ நடிச்சிட்ருக்கிறாரு. எயித்து பிளேஸில் இருக்கிற மூவி விஷாலுடைய மதகஜராஜா உலக அளவில் sixty two point nine five crore வசூல் பண்ணிச்சு. விஷாலுடைய அடுத்த படம் பற்றின அப்டேட் எதுவும் இல்லை. செவன்த் பிளேஸில் இருக்கிற மூவி விக்ரமுடைய வீரதீரசூரன் உலக அளவில் sixty eight point six zero crore வசூல் பண்ணிச்சு. அமேசான் பிரைமில் வீரதீரசூரன் இப்போ அவைலபிளாக இருக்குது. விக்ரமுடைய அடுத்த படத்தை மடோன் அஸ்வின் டைரக்ஷன் பண்ணுவார்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் இந்த காம்போ ட்ராப் ஆகிடுச்சுன்னு நியூஸ் வந்தது. சிக்ஸ்த் பிளேஸில் இருக்கிற மூவி சசிகுமாரோடைய Tourist Family உலக அளவில் eighty five point five five crore வசூல் பண்ணிச்சு. ஹாட் ஸ்டாரில் Tourist Family அவைலபிளாக இருக்குது. சசிகுமாரோடைய அடுத்த படம் ஃப்ரீடம். இந்த படம் ஜூலை பத்தாம் தேதி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. ஃபிஃப்த் பிளேஸில் இருக்கிற மூவி சூர்யாவுடைய Retro உலக அளவில் ninety seven point five five crore வசூல் பண்ணிச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் Retro அவைலபிளாக இருக்குது. சூர்யாவுடைய அடுத்த படம் கருப்பு. ஆர்ஜே பாலாஜி இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. ஃபோர்த் பிளேஸில் இருக்கிற மூவி கமல்ஹாசனுடைய thuglife உலக அளவில் ninety eight point five five crore வசூல் பண்ணிச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் தக் லைஃப் உடைய டிஜிட்டல் ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி ஜூலையில் ப்ரீமியராக சான்சஸ் இருக்குது. அன்பறிவு டைரக்ஷனில் கமல்ஹாசன் அடுத்து ஒரு படம் பண்ண போகிறாரு. தேர்ட் பிளேஸில் இருக்கிற மூவி அஜித்குமாருடைய vidaamuyarchi உலக அளவில் one thirty eight point one zero crore வசூல் பண்ணிச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் vidaamuyarchi அவைலபிளாக இருக்குது. அஜித்துடைய அடுத்த படத்தை டைரக்ஷன் பண்ண போகிறது ஆதிக் ரவிச்சந்திரன். செகண்ட் பிளேஸில் இருக்கிற மூவி பிரதீப் ரங்கநாதனுடைய Dragon உலக அளவில் one fifty one point eight five crore வசூல் பண்ணியிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் Dragon படம் இப்போ அவைலபிளாக இருக்குது. பிரதீப் ரங்கநாதனுடைய அடுத்த படம் எல்ஐகே செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்த படம் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிற மூவி நம்ம அஜித்குமாரோடைய Good Bad Ugly உலக அளவில் two forty five point one zero crore வசூல் பண்ணியிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் Good Bad Ugly இப்போ அவைலபிளாக இருக்குது. இப்போ சொன்ன பத்து படங்களில் நீங்கள் தேட்டர்ஸில் எத்தனை படத்தை பார்த்தீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.